நேற்று அவருடைய தந்தையார் அழுதை பார்த்து நான் மனம் கலங்கினேன். உண்மையிலே நேற்று நான் மீடியா பார்த்து ரொம்ப வருத்தப்பட்டேன். ஒரு சீனியர், ஒரு பெரியார், நானும் ஒன்னா இருந்து பயணம் பண்ணவன். எனக்கு ரொம்ப வருத்தமா இருந்துச்சு. அதை பார்த்தோன்னே கொஞ்சம் வருத்தப்பட்டேன். நான் உங்கள்கிட்ட மீடியால கூட எப்படியோ சொல்லிருக்கலாம். ஆனா அவர் இப்ப அழுவதை பார்த்து நானே கண்கலங்கி போனேன். நான் அவரை சந்திக்கலான் இருக்கிறேன். ஆறுதல் சொல்வதற்கு மட்டுமில்ல, ஆனா அப்பாவையும் பிள்ளையும் சேர்க்கணுங்கிற மனப்பூர்வமா தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் விரும்புகிறது. நான் பெருசலாவே விரும்புறேன். அவர் அழுதது எனக்கு தாக்கம் இருக்கிறது. அது உண்மையிலே அவர் கண்கலங்கி அழுததை நான் மன வருத்தத்தோடு சொல்கிறேன். அப்பேற்பட்ட மனிதர் அழுந்திருக்க கூடாது. அவர் உழைப்பாளி, பாட்டாளிகளுக்காக பாடுபட்டவர், வன்னியர்களுக்காக முழுமையாக நின்றவர், களத்தில் நின்று போராடியவர், மக்களை யார் என்று காண்பித்தவர். இந்த மாதிரிலாம் இருந்த ஒரு ஒரு போராளி வந்து ஒரு அழுதாறு மேடையில் போது வருத்தத்துக்குரியது. காரணம், நானும் பாட்டாளி மக்கள் கட்சி ஆரம்பித்த காலத்திலே மாநில இளைஞரணி தலைவராக நான் பயணித்தவன். நாங்கள் இருவரும் ஒன்றாக என்னுடைய காரிலே ஒன்றா சுற்றினார்கள். அப்படி இருந்த ஒரு பெரிய மாபெரும் தலைவர் கண்ணீர் வடிப்பதை நான் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் வருந்துகிறது. நான் பெருசலாவே நான் வருத்தப்படுகிறேன். கூடிய விரைவில் ராமதாஸ் அவர்களை நான் சந்திக்க இருக்கிறேன். அதுபோன்று டாக்டர் அன்புமணியும் சந்திக்க இருக்கிறேன். இருவரையும் சமரசம் செய்து வைப்பதற்கு முயற்சி செய்யலாம் என்று நான் நேற்று தினத்தில் அவரை மீடியாவில் பார்த்த போல நான் எனக்கு என்ன வந்திருக்கு, நிச்சயமா அவரை சந்திக்க போறேன்.